சொதப்பல் தான். டிடி நெக்ஸ்ட் லெவல் சுத்த சொதப்பல். வேலையே ஆகல, காமெடி ஒர்க் அவுட் ஆகல, பேய் சீனும் பயமா இல்ல, எதுக்கு எத்தானு தெரியல, மேட்ரும் காட்டல அப்படின்னும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு எல்லாருக்கும். சுத்தமா ஒர்க் அவுட், ஜீரோ ப்ரோ காமெடி. அவன் பண்றாங்க, ட்ரை பண்றாங்க, வரல. அது டைரக்டர் வந்து அவரு சைட்ல வந்து நான் எவ்வளவு கொடுக்கணுமோ கொடுத்துட்டாரு. ஏன்னா இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு. அதை வந்து இவங்க டெலிவரி பண்ணாங்கன்னா டெலிவரி பண்ண முடியல. அதுதான் கஷ்டம். பார்க்க முடியல, தெரியுது. லேக்னா காமெடி போரு, காமெடி இல்லைன்னும் போது லேக் தானே ஆகும். இது ஃபுல்லா காமெடியா தான் எடுத்திருக்காங்க. காமெடி இல்லாம லேக் தானே ஆகும். அது நடந்திருக்கு. பேய் சீனு காட்டுறாங்க, நிறைய சீன் பேய் காட்டுறாங்க, நிறைய இடத்துல காட்டுறாங்க, பயமா இல்ல. அப்ப அதுவும் லேக் கணக்குல தானே வரும். அப்படின்னு எதுக்கு எத்தானு தெரியல, மொக்கையா தான் இருக்கு. இல்ல இல்ல, இது ஸ்டோரி டிஃபரெண்ட் தான். ஆக்சுவலா ஒண்ணும் இல்ல, ரிவ்யூவர் வந்து ஸ்கிரீன் உள்ள போயிறாரு, படம் பாக்குறது, அது பேயால உள்ள போறாரு. அதுல இருந்து தப்பிச்சு வெளியேறும் போது அவர் ஊரோட பண்றத கதை. அது வந்து எப்படியோ பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதாவது யாருமே ஒண்ணுமே ஆகாது, சந்தானத்துக்கு ஒன்றாவது, அவங்க ஃபேமிலிக்கு ஒன்றாவது. ஃப்ரெஷ்ஷா எப்படி உள்ள போனாலும் ஃப்ரெஷ்ஷா அப்படியே வெளியே வந்துருவாங்க. ஓகேங்களா? உள்ள வந்து மத்தவங்க செத்துருவாங்க, இவங்க மட்டும் ஒன்றும் ஆகாது. யாசிகால அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும், அதெல்லாம் அப்படியே வெளியே வந்துருவாங்க. போது இதான் கதை. அது எப்படி உள்ள என்ன காமெடி நடக்குதுன்னு சொல்றாங்க, அது காமெடி நடக்கல, பட் இதான் கதை.
ஃபர்ஸ்ட் ஹாஃபா செகண்ட் ஹாஃபா?
ரெண்டு ஹாஃப்மே இப்போ எப்போ முடியும்னு இருக்குது. ரெண்டுமே waste.
ரெண்டுமே சாங்குமே இல்லைன்னு சொல்றாங்க.
ரெண்டுமே சாங் ஒரு பாட்டு தான் கேட்கற மாதிரி இருந்தது, அதே கட் பண்ணிட்டானுங்க. சர்ச்சைன்னு கட் பண்ணிட்டாங்க. மற்றபடி சாங் எதுவுமே இல்லை.
ஜிவிஎம் ஆக்டிங்
அவர் ஆக்டிங் ஓகே, நல்லா தான் பண்ணிக்கிறாரு. பட் இந்த படத்துக்கு சூட் ஆச்சானா இல்ல, சொதப்பல். ஆமா, அவர் கேரக்டர் செட் ஆகல. அவர் பண்ற இது பண்றாரு, நல்லா தான்.
ஆடியோ கிளாஸ் தான்.
லாஸ்ட் தான் ட்ரெய்லர்ல தெரிஞ்சிச்சு ப்ரோ, செட் ஆகல ப்ரோ படமே. நல்லா இல்ல.
ஆனா சந்தானத்தை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூல எல்லாம் வந்து இது மாதிரி ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது
அவங்க பில்டப் கூட தான் செய்வாங்க. பில்டப் அவர் ஏத்திட்டாரு முந்தலுக்கு. அது பில்டப் ஏத்தது போல படம் தான் ஓடும்ல, படத்துல சொதப்பிடுறாங்களே, அதானே பண்ற தப்பு.
படத்துக்கு 5 ஸ்டார்.
5 ஸ்டாருக்கு 10னா 2, 5னா 1 தருவேன். அது அதிகம் பாயிண்ட்ல தான் வரும்.
படம் ஒன் டைம் வாட்சபிள். அதாவது நல்லா இருக்கிற படத்தை வந்து நல்லா இல்லைன்னு ரிவ்யூ பண்ணாலுமே வந்து அந்த படம் ஓடுறதை தடுக்க முடியாது. நல்லா இல்லாத படத்தை சூப்பரா இருக்குன்னு சொன்னாலுமே அது ஓடாததை தடுக்க முடியாது. இந்த சின்ன கான்செப்டை வச்சு அவங்க பண்ணியிருக்காங்க. அதனாலேயே நம்ம தெரியல, மனசுக்கு ஒட்டவே இல்லை. அந்த ஹாரருக்குள்ள ரீசன் பார்த்தீங்கன்னா டிடிலாம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்ததுனால தான் அந்த படம் நல்லா பேசப்பட்டுச்சு. இந்த ரீசன் வந்து ஸ்ட்ராங்கா இல்லாததுனால அது சுமாரான படமா போயிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். எல்லாரோட உழைப்புமே வீணு. காமெடி ஒர்க் அவுட் ஆகல, ஹாரர் வந்து ஒர்க் அவுட் ஆகல. ஸோ இதுதான் அந்த படத்தோடைய இதை நினைக்க முடியும். காமெடி சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகல. மற்றவங்களுக்கு எப்படி தெரியல, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதை மியூசிக்லாம் சூப்பரா இருக்கு. டெக்னிக்கலா கேமரா ஒர்க்கு, டிஐ ஒர்க்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. டெக்னிக்கலா எந்த குறையுமே சொல்ல முடியாது. அந்த கான்செப்ட் தான் நம்மளுக்கு குறையான கான்செப்ட்னு நான் சொல்ல முடியும்.
ஆக்சுவலி ஒரு ஒன் டைம் வாட்சபிள்னு சொல்லலாம். நம்ம ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப சுத்தமா உட்காரவே முடியலன்னு சொல்ல முடியல. அதே நேரத்துல ஓகோ ஆகன்னு பாராட்டவும் முடியலங்க. அதுவுமே வந்து ஓப்பனா சொல்ல கதைக்காண்டி மட்டும்தான். ஏன் அப்படின்னா எங்களுக்கு ரிவ்யூவருக்கு சப்போர்ட் பண்ணி படம் எடுத்திருக்காங்க, ரொம்ப திட்டவும் முடியல. ஆல்ரெடி எங்களே கீழே கழுவி கழுவி திட்டிட்டு இருக்காங்க. இதுல நான் அவங்க சப்போர்ட் பண்ணவங்களே சேர்த்து திட்டுற மாதிரி இருக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்றேன்.
சந்தானம் சாரோட காமெடி கவுண்டரை எதிர்பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா படம் நல்லா இருக்காது. சீரியஸாவே எங்கேயுமே காமெடியும் இல்லை, கவுண்டரும் இல்லை. எனக்கு அதுதான் இந்த படத்தோட வருத்தமே. ஏன் அப்படின்னா நம்ம ஹாரர் அப்படின்னு சொன்னாலே முன்னாடி தான் வந்து ரொம்ப சீரியஸான பேயெல்லாம் பார்த்து பதறிட்டு இந்த புள்ள ஒளிஞ்சுக்கிறது அதெல்லாம் இருந்தது. இப்பெல்லாம் பேயா கொஞ்சம் ஓரமா பக்கத்து சீட்ல உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு போற காலமா மாறிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு சுந்தர் சி மாத்திட்டாரு. காமெடியோட சேர்ந்து ஹாரரையும் அழகான பேயையும் காட்ட ஆரம்பிச்சாங்க. பேயெல்லாம் லவ் பண்ண ஆரம்பிச்ச காலத்துல போயிட்டு வந்து காமெடியே இல்லாம ஒரு ஹாரர் காட்டும் போது அது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா, ஆனா அவங்க காமெடி ட்ரை பண்ணிருக்காங்க. பட் அது எந்த இடத்துலயுமே காமெடியா எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகல. ஆல்ரெடி நிறைய படத்துல ஹாரர்ல வந்து காமெடியை பார்த்து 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 பழகுன மாதிரி இருந்தது. ஆக்சுவலி மொட்டை ராஜேந்திரன் அவரோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு கம்பேக் ஆன அந்த ஒரு ஃபீல் சூப்பரா இருந்தது உண்மையில.
இதுக்கு முன்னாடி உள்ள டிடி ரிட்டர்ன்ஸ் இதுக்கு சம்மந்தம் இருக்கா, இல்ல அதோட இது எப்படி இருக்கு?
இல்ல, இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்குங்க. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். பட் என்னன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ரிவ்யூவருக்கான படம். நீங்க உங்களுக்கு அந்த ஜேனர்லயே கொண்டு கொண்டு போயிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இது ஒரு காமெடி படமா நம்ம எதிர்பார்த்துட்டு அந்த காமெடி அங்க இல்லங்கும் போது நம்மளால ஒரு இது பண்ண முடியாதுல்ல, அந்த ஒரு ஃபீல் இருக்கு. ஆனா உண்மையில சந்தானம் சார் வந்து காமெடியை தாண்டி ஒரு ஹீரோவா நடிச்ச அந்த நடிப்பு விதம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு இதுல அந்த கஸ்தூரி அவங்க ஒரு தெலுங்கு டைலாக்லாம் பேசியிருப்பாங்க, ஏதாவது ஒரு சாமியை கும்பிடுமா, கடவுள் கன்ஃபியூஸ் ஆயிட மாட்டாரா, காப்பாத்த நேரத்துல இப்படி கொலை பண்றியா அப்படின்னு சொன்னா அந்த விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அதை தாண்டி வந்து சாரி ஒரு விஷயம் வரும். சாரி கட்டியிருந்தா கூட புடவையாவது தப்பிச்சிருக்கலாம், கடைசி கர்ச்சிப்பை கட்டிட்டு வந்திருக்கீங்க, நான் என்னதான்டா பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன விதம்லாம் இருந்தது. ஃபர்ஸ்டா படம் எனக்கு செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் விறுவிறுப்பா போன மாதிரி இருந்தது.